Hi friends, welcome to Ajith Mathi சமையல். நம்ம பார்க்க போகிறது வாழத்தண்டு கூட்டு எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. நான் ஐம்பது கிராம் சிறு பயிறு எடுத்து வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் வந்து வெங்காயம் ஒன்று, பூண்டு எடுத்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் ஐம்பது கிராம் நம்ம சிறு பயிறு எடுத்து வச்சோம் இல்லையா, அதை நம்ம போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வெங்காயம், அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பச்சை மிளகாய் கிள்ளி வச்சோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு பத்து பல் பூண்டு. அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்ச வாழத்தண்டு நம்ம அதை சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள். இதுக்கப்புறம் காரத்துக்கு தேவையான மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கணும்.
இன்னும் காரம் கொஞ்சம் தேவைப்படுறதுன்றதுனால நம்ம மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம குக்கர் மூடி போட்டு மூடிக்கலாம்.
குக்கர் மூடி போட்டு மூடியாச்சு. ஒரு அஞ்சு ஆறு விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சு ஆறு விசில் விட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து வச்சாச்சு. எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாவே அந்த வாழைத்தண்டு சிறுபயிறு எல்லாமே நல்லா அழகாக வந்து வந்துடுச்சு. நம்ம அதை மசிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு மசிச்சாலே போதும். அப்போ தான் கூட்டுக்கு தேவையான டேஸ்ட்டு வரும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தாளிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு சேர்த்தாச்சு. இப்போ அது நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இதுக்கப்புறம் நான் ஒரு ஆறு ஏழு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். அது நல்லா வறுபடட்டும். அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம அதை கிண்டி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம குக்கரில் வேக வச்சோம் இல்லையா வாழைத்தண்டுக்கு, அதை நம்ம சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிளறி விட்டுக்கலாம். அப்போ தான் அடி பிடிக்காது. நல்லா கிளறி விட்டுட்டோம். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் எண்ணெயிலே நம்ம அதை வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம அப்பப்போ கிளறி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அடி பிடிக்காத அளவுக்கு அழகாக வரும். இந்த மாதிரி ஒரு பபுள் ஸ்டேஜ் வந்தால் தான் நல்ல கன்சிஸ்டன்சி வரும். இப்போ நம்ம அதை கிளறி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேகட்டும். நம்ம அப்பப்போ நம்ம அதை கிளறி விட்டுக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காது. இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க, சூப்பராக இருக்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம தட்டு போட்டு மூடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ஃபைவ் மினிட்ஸ் ஆயாச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். ஒரு நல்ல கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கூட்டு எவ்வளோ கூட்டு எவ்வளோ அழகாக வெந்து வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.